அரங்கம் அதிரட்டுமே.
Hi friends, welcome to Rajini Arumugam. Super star ரஜினிகாந்தின் கூலி திரைப்படம் ரெண்டாவது நாளில் எவ்வளவு வசூல் பண்ணியிருக்குது அப்படிங்கிற தகவலை வந்து வெளியிட்டிருக்காங்க. மேலும் முதல் நாளில் 151 கோடி ப்ளஸ்ன்னு சன் பிக்சர்ஸ் வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சாங்க. பட் இரண்டாவது நாளைக்கு இன்னும் அதிகாரப்பூர்வமாக சன் பிக்சர்ஸ் இன்னும் அறிவிக்கல. இதனிடையே பார்த்தீங்கன்னா ட்ராக்கர்ஸ் கிட்ட இருந்தும் ஹிந்துஸ்தான் டைம்ஸ்லையும் ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்கு. இந்த 2 நாளில் வந்து 250 கோடி ப்ளஸ் அப்படின்னு வசூல் பண்ணியிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. தமிழ் சினிமாவை பொறுத்தவரை இது ஒரு பிரம்மாண்ட வசூல் தான். இந்த திரையில இந்த வசூலை பார்த்து அப்படியே திரையிலமே அப்படியே வாயை பொளக்குது. வா, என்னடா இப்படி பண்ணுறாரு தலைவர்னு. தலைவர் என்றைக்குமே வசூல் சக்கரவர்த்தி தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி அடுத்தடுத்து சனிக்கிழமை, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, வார இறுதியில் எவ்வளோ வசூல்னு சன் பிக்சர்ஸ் வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சாலும் அறிவிக்கலாம் திங்கட்கிழமை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மகிழ்ச்சி.